ஓம் சுவாமியே சுவாமியே சரணம் Ayyappa. Ayyappa தரிசனத்தில் வந்து இது பார்ட் த்ரீ. இந்த பார்ட் த்ரீல எந்த கோவிலுக்கு வந்திருக்கோம் அப்படி பார்த்தீங்கன்னா சாம்பவ வடகரை ஐயப்பன் கோவிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோவிலில் தனி சிறப்பு என்னன்னு அப்படி பார்த்தீங்கன்னா கோவில் கருவறையில் உள்ள ஐயப்பனுக்கு நம்ம கையால் தொட்டு அபிஷேகம் பண்ணலாம். ஸோ அந்த சிறப்பும் வந்து இங்கே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே சிவன் கோவில், சிவன் சன்னதியும் இருக்குது இங்கே. இந்த கோவிலில் நமக்கு ஐயப்பனுக்கு அபிஷேகம் பண்ணும்போது பஜனை பாட்டு பாட அனுமதி கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். இவங்க எல்லாம் நம்ம கூட வந்த பக்தர்கள். சுவாமியே சுவாமியே சுவாமியே.
நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா V J Sakthi nought nought nine அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த மாதிரி ஆன்மீக பற்றின சம்மந்தமான வீடியோஸ்க்குள்ள வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு எவ்வளவோ கோடி Ayyappa பக்தர்கள் மாலை அணிந்து பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடித்து சபரிமலை ஐயனை தரிசித்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் அவ்வேறு புகழ்பெற்ற ஐயப்பன் சன்னதியில் பெண்களுக்கு அனுமதி இல்லை. ஏனென்றால் ஐயப்பன் அங்கே பிரம்மச்சரிய விரதத்தில் தவக்கோலத்தில் இருப்பதால் பெண்களுக்கு அனுமதி இல்லை. அதை மனதில் கொண்டு உருவாக்கப்பட்டதுதான் இந்த சாம்பவ வடகரை ஐயப்பன் கோவில். இந்த கோவிலை உருவாக்கப்பட்டவருடைய பெயர் ராஜசேகரன். என்னடா ராஜசேகரன் என்று சொல்கிற பார்க்குறீங்களா? ஐயப்பன் கோவிலை உருவாக்கப்பட்டவரும் ராஜசேகரன் தான். இந்த சம்பவ வடகரை உருவாக்கப்பட்டவரும் ராஜசேகரன் தான். ஆனால் நபர்கள் தான் வேறு வேறு, பெயர்கள் ஒன்றுதான். இந்த கோவிலில் உள்ள தனி சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் கருவறை உள்ள ஐயப்பனுக்கு நம்மளே தொட்டு அபிஷேகம் பண்ணும் வழிபாடு இங்கே உள்ளது. பெண்களாக இருந்தாலும் சரி, Ayyappa பக்தர்களாக இருந்தாலும் சரி, ஐயப்பனை தொட்டு அபிஷேகம் பண்ணும் ஒரு தனி சிறப்பு இந்த சம்பவ வடகரை ஐயப்பன் கோவிலுக்கு உண்டு. எவ்வளவோ பேர் மலைக்கு சென்று ஐயப்பனை வழிபட்டு வந்து இந்த கோவிலுக்கும் வந்து வழிபட்டு தான் திரும்பி அவர்களுடைய இல்லத்திற்கு செல்கிறார்கள். இந்த கோவில் tenkasi மாவட்டம் சாம்பவ வடகரை என்ற பகுதியில் அமைந்துள்ளது. நான் முன்னா முன்னாடி சொன்ன மாதிரி பஜனை பாட்டுகள் பாடுவோம் சொன்னோம் இல்லையா, அந்த வீடியோ பாருங்கள்.
இந்த ஐயப்பன் கோவில் வீடியோவை முழுமையாக பார்த்த Ayyappa பக்தர்களுக்கும் அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு ஆலயத்தில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் சக்தி.